வணக்கம் மக்களே. These images are not fake. இது fake இமேஜஸ் கிடையாது. இப்போ ரீசெண்டாக ஹாட் டாபிக் பார்த்தீங்கன்னா சீமான் பிரதரும் prabhakaran சாரும் எடுத்த ஃபோட்டோ வந்து ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் பரவலாக பேசப்படுது. இந்த இமேஜ் உண்மையாகவே ஃபேக்கா? எனக்கு உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது. ஹிஸ்ட்ரி பேசுகிற ஒரு சோஷியல் டீச்சருக்கு இது தேவையான்னு கேட்குறீங்க இல்லைங்களா? வெல், என்னோட பேக்ரவுண்ட் நான் சொல்லிடுறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்போ வந்து கொரோனா வருது, லாக்டவுன் போடுறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா Tamil Nadu general elections. So normally இந்த எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட IT wing என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய ஃபேக் நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணி விடுவாங்க. அவங்களுக்கு எப்படி விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி நியூஸை கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த லாக்டவுன் பீரியடில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஸ்கூலில் வைஸ் பிரின்சிபலாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். சோஷியலும் ஒரு சப்ஜெக்டாக எடுத்துகிட்டு இருந்தேன். ஆன்லைன் கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன்ஸ் இருந்துச்சு, எல்லாத்துக்கிட்டையும் இன்டர்நெட்டும் இருந்துச்சு. ஸோ நான் என்ன நினச்சேன்னா இந்த டெக்னாலஜி கையில் இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட, ஏதாச்சும் வித்தியாசமாக யூஸ்ஃபுல்லாக பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு twenty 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 one அந்த அகாடமிக் இயரில் வந்து ஒரு கிளப் ஆரம்பித்தேன். அந்த கிளப் பேர் பார்த்தீங்கன்னா ஆசின்ட் கிளப். அதோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ் கிளப். இந்த கிளப்ல நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சொல்லி கொடுத்தேன்னா சோஷியல் மீடியா, இன்டர்நெட் இதெல்லாம் வர்ற நியூஸ் வந்து ஃபேக்காக இல்லையான்னு எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, அப்படி அது ஃபேக்காக இருந்தால் அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் சொல்லி கொடுத்தேன். இது சக்ஸஸ்ஃபுல்லாக ஒன் இயர் ரன் ஆச்சு இந்த கிளப். இந்த மாதிரி ஒரு கிளப் வந்து உலகத்தில் எங்கேயுமே கிடையாது, எங்கேயும் யாரும் ஆரம்பிச்சதில்லை. இதுக்காக எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில அவார்ட்ஸும் கிடைச்சிது. So that's my background. So இதனால தான் வந்து எனக்கு இந்த இந்த ஃபோட்டோ ஃபேக் அப்படின்னு நியூஸ் வெளியே வந்ததுக்கப்புறம் எனக்கு இந்த டாப்பிக்கில் இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கு காரணம் வந்து இதுதான். நான் let's get into the topic. ரீசெண்டாக ஒருத்தர் வந்து மீடியாவில் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி அவர் தான் Seeman brother and Prabhakaran sir இருக்கிற ஃபோட்டோவை photoshop பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இதை அனலைஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணேன். இந்த fake photo அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ பரவலாக எல்லா சோஷியல் எல்லா social media news channels use பண்ணுற ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அதில் வந்து சீமான் பிரதர் நல்லா ஸ்மைல் பண்ணிட்டு இருக்காரு, prabhakaran சார் பார்த்தீங்கன்னா கூட நின்றுட்டு இருக்காரு. என்னோட இந்த வீடியோக்கு வந்து அந்த ஒரு இமேஜ் தான் ஸ்டார்டிங் பாயிண்ட். ஸோ அந்த இமேஜை ஃபர்ஸ்ட் நான் அனலைஸ் பண்ணேன். ஷாக்கிங்காக இருந்தது என்னன்னா, ஜூம் பண்ணி எட்ஜஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது prabhakaran சாரோட காது பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருந்துச்சு. அதாவது அது photoshop பண்ணின மாதிரி இருந்துச்சு. It was very shocking. So இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த இமேஜோட பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கர்டன் இருக்கு. இந்த கர்டன் இருக்கிற வேற இமேஜஸ் இன்டர்நெட்ல கிடைக்குமான்னு சர்ச் பண்ண தொடங்கினேன். மொத்தமாக எனக்கு வந்து ஒரு ஆறு இமேஜ் கிடைச்சது, இன்க்ளூடிங் இந்த வைரல் இமேஜ். இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த வைரலான இமேஜ் ஆல்மோஸ்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு மூணு இமேஜ் எனக்கு கிடைச்சது, Seeman brother and Prabhakaran sir இருக்கிற மாதிரி. அஃப்கோர்ஸ் பொசிஷன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகுது, பட் வந்து ஒரு டைம்ல எடுத்த மாதிரி அந்த நாலு இமேஜஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த Seeman brother and Prabhakaran sir இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற நாலு இமேஜ் ஒட்டுக்கா டவுன்லோட் பண்ணன உடனே எனக்கு புரிஞ்சிருச்சு இது வந்து ஃபேக் இமேஜ் கிடையாது அப்படின்னு சொல்லி. எனக்கு கிடைச்ச இந்த ஆறு இமேஜோட சோர்ஸ் எங்கிருந்து நான் இதை டவுன்லோட் பண்ணேங்கிற டீடைல்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கேன். சில இமேஜஸ் பார்த்தீங்கன்னா நான் இன்டர்நேஷனல் நியூஸ் சேனல்ஸ்ல இருந்து டவுன்லோட் பண்ணேன். நான் டவுன்லோட் பண்ண ஆறு இமேஜ்ல ரெண்டு இமேஜ் பார்த்தீங்கன்னா ltte அவங்களே தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அரௌண்ட் டூ தௌசண்ட் நைன் பீரியட்ல. பட் வந்து அவங்க டேட் மென்ஷன் பண்ணல, லொகேஷன் மென்ஷன் பண்ணல. லொகேஷன் வந்து சீக்ரெட் லொகேஷன் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. Now let's get into the details. இந்த ஃபர்ஸ்ட் ஃபோர் இமேஜஸ் அனலைஸ் பண்ணா பின்னாடி இருக்கிற கர்டன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஹேங் ஆகல, அது கொஞ்சம் வேவ் ஆயிட்டு இருக்கு. அதாவது ஆடிட்டு இருக்கும்போது ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. ஸோ வந்து ஒரு பேட்டர்ன் இருக்கு. நாலு இமேஜ்லும் பார்த்தீங்கன்னா கர்டன் கொஞ்சம் ஆடின மாதிரி இருக்கு. இந்த நாலு இமேஜுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கு. இந்த வைரல் ஆயிட்டு இருக்கிற இந்த இமேஜ் இதோட குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா ஜூம் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக ஜூம் பண்ணிட்டு ரெண்டு பேர்த்தோட எட்ஜஸ், அதாவது ஷோல்டர், தலைப்பகுதி, கையோட எட்ஜஸ் இதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ண ட்ரை பண்ணேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஷாக்கிங்காக prabhakaran சாரோட காது, லெஃப்ட் காது பார்த்தீங்கன்னா டச் அப் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. பட் நான் என்ன பண்ணேன், ஃபர்தர் ஸ்டடி பண்ணணும்னு முடிவு பண்ணேன். prabhakaran சாரோட நைன்டீன் எயிட்டிஸில் ஸ்டார்ட் பண்ணி two thousand five six period வரைக்கும் ஒரு ஐம்பது அறுபது ஃபோட்டோஸ் டவுன்லோட் பண்ணேன். இதெல்லாம் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் ஸ்டடி பண்ணால் ஒரு விஷயம் க்ளீனாக தெரியுது. இந்த வைரல் ஆகிட்டு இருக்கிற இந்த இமேஜில் வந்து அவரோட காதை வந்து photoshop பண்ண கிடையாது, அவரோட காதே அப்படி தான் இருக்குது. இது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கு ஃபுல் ஸ்டாப் வச்ச ஒரு information. Now let's analyse the remaining two images. எனக்கு கிடைச்ச அந்த ஆறாவது இமேஜ், சிக்ஸ்த் இமேஜை வந்து ஸ்டடி பண்ணால் சில விஷயம் நம்மளுக்கு புரியும். இது வந்து ஒரு group photo. Prabhakaran sir சென்டரில் உட்காந்துருக்காரு. பேக்ரவுண்டில் அதே கர்டன் தான் இருக்குது, பட் வந்து கர்டனை வந்து கட்டி வச்சிருக்காங்க. இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெரிய ரூமில் எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த அஞ்சாவது இமேஜை வந்து அனலைஸ் பண்ணுவோம். இந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக ஷேடோ இருக்குது. என்ன தெரிய வருதுன்னா, அந்த ஷேடோவை அனலைஸ் பண்ணுனா இது வந்து சிங்கிள் லைட் சோர்ஸ், அதே இன்டோர் ரூம் தான். பட் நிலத்துலேருந்து சுமார் ஒரு எட்டு ஒம்பது அடி உயரத்தில் ஒரு லைட் சோர்ஸ் இருக்குது. அதிலிருந்து வந்த லைட்டோட ஷேடோ தான் வந்து நம்ம இந்த ஃபோட்டோவில் பார்க்குறோம். இந்த ஷேடோ எப்படி பின்னாடி இருக்கிற அந்த கர்டனில் விழுந்திருக்கு, அந்த ஆங்கிள் நம்ம கொஞ்சம் இமேஜின் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம seeman பிரதரோட அந்த நாலு ஃபோட்டோஸும் ஒட்டுக்கா அனலைஸ் பண்ணிடலாம். இந்த அஞ்சாவது இமேஜோட ஷேடோட angle almost exact same angle தான் பார்த்தீங்கன்னா seeman பிரதரோட நாலு ஃபோட்டோஸ்லும் இருக்கு. ஸோ நம்மளுக்கு ஒரு விஷயம் க்ளீனாக புரியுது, இந்த இந்த ஆறு ஃபோட்டோவும் ஒரே லொக்கேஷனில் தான் எடுத்திருக்காங்க. இந்த இமேஜை வந்து எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார் இல்லைங்களா, அவர் வந்து எக்ஸாக்டாக எவ்வளோ இமேஜஸ் எடிட் எடிட் பண்ணி கொடுத்தேன்னு சொல்லவே கிடையாது. ஏன்னா நம்ம கிட்ட நாலு இமேஜஸ் இருக்கு. Seeman brother and Prabhakaran sir இருக்கிற நாலு இமேஜஸ் நம்ம கிட்ட இருக்கு. பட் இந்த நியூஸை வெளியே கொண்டு வந்தவர் வந்து அவர் சொல்ல வந்தது ப்ராபப்ளி ஒரு இமேஜ் தான் சொல்ல வந்திருக்கிறார் அவர். ஸோ கடைசியில் என்ன தான் சொல்ல வரீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, த வேர்டிக்ட் கண்டிப்பாக இப்போ வைரலாக போயிட்டு இருக்கிற அந்த இமேஜ் ஆகட்டும், எங்கிட்ட இருக்கிற மீதி மூணு இமேஜஸ் ஆகட்டும், இது எதுவுமே photoshop பண்ண கிடையாது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரியல் இமேஜஸ் தான். நம்ம அனலைஸ் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா Seeman brother and Prabhakaran sir இருக்கிற இந்த நாலு இமேஜஸும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் தான். இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் வீடியோ கிடையாது. நான் வந்து எந்த பொலிட்டிக்கல் லீடரையும் சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோ போடலை. இது பியூர்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் வீடியோ. இந்த வீடியோ வந்து இப்படி முடிச்சதுக்காக யாரும் என்ன கழுவி ஊற்ற வேண்டாம் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you, have a nice.